ஒரே நிமிஷம்.
அப்பனமே நானும் மூணு பேர் படியேறலாம்னு இருக்கிறேன் தாயே.
கோயிலுக்கு போகணுங்களா?
ஆறு நிமிஷம் வாஸ்து செய்யறேன் நான்.
ஆ சரி சரி, கேட்டு கேட்டு கேட்டு
சரி சாமி.
சரியா தாயே?
சரி, கேட்டுக்கலாம் கேட்டுக்கலாம். ஒரே நிமிஷம் கேட்டு.
நல்ல ஆனந்த வழிபாடு செய்ய மடிப்பிச்சைகள்லாம் ஆனந்தமா இருக்கிறேன்னு திருச்செந்தூர் அப்பனும் இந்த குலதாய் உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க. ஆனந்தமா இருக்கு, எந்த குறையும் வராது. நல்லா பாதுகாத்து கொடுத்து நல்ல நிலைக்கு வைக்கிறதுக்காகத்தான் ஒவ்வொரு நாளும் குலதாய் மட்டும் உத்தரவாதம் கேட்குறேன்.
சரி சாமி. சரி சாமி.
குலதாய் நல்ல உத்தரவு கொடுக்குறான், அதுல எந்த மாற்றங்களும் கிடையாது.
சரி சாமி.
சரியா?
என் கால் கொஞ்சம் வலி, அது நல்லா நடக்கணும் சாமி. முருகா, உங்களை நம்பிதான் நான் வரேன்.
இந்த கனியை அனுதினமே கனிக்கு நீரிட்டு, கனிக்கு செந்தேர் முட்டு, கனிக்கு உயிர் கொடுத்து அந்த நெத்தியில நீரிட்டு நல்லா உருட்டி உருட்டி எடு.
சரி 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 சரி
உருட்டி எடுக்க வேண்டும்.
நான் ஆனந்த வழிபாடு செஞ்சு சரி, ஆனந்தப்படுத்திக்கணும்.
சரி சாமி. நீங்க எப்பவுமே துணை இருக்கணும் சார்.
என்னாலும் மறவாமல் இருக்கிற பாக்கியத்தை நான் உனக்கு நிலைநாட்டி கொடுக்கணும்.
சரி, அது சாமி, மகனுக்கும் நீங்க தான் சாமி துணை இருக்கணும்.
யாமருக்க பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம். ஆனந்த வழிபாடு செய்யணும்.
சரி
இந்த கனி நீ வச்சு வழிபாடு செய்யும். மாலை மாசம் நேரத்தில் நாங்கள் மூணு பேர் வருவோம்.
சரி சரி
மூணு நிமிஷம் வாசனை செய்வோம். இந்த கனி இரண்டு நாள் இருந்த பொழுது மாலை மாசம் நேரத்தில் இந்த கனி பழிக்கடா கொடுத்து நான் பாதுகாத்து கொடுக்குறேன்.
பூஜை செய்ய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை சுத்தி போட வேண்டும்.
யாமருக்கும் பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம்.
சரி
நான் பாதுகாத்து என் என்னாலும் எந்த சஞ்சலப்பங்கள் வராது.
நீங்களே தான் துணை. நேரம் உள்ளதான் முருகன் நினைச்சு. சரி சாமி.
யாமருக்க பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம்.
சரி சரி.
ஆனந்தம் ஆனந்தப்படுத்து.
இங்கதான் ஆண்டு விழா.
முன்னோர்கள் சாவ கொஞ்சம் இருக்குது ஐயா உனக்கு. முன்னோர்களை வழிபட்டுக்கிறியா ஐயே?
வழிபட்டு வந்து
உட்காந்து நெத்தி நீங்க சுமந்தா கூட்டு வந்து சாமி பாருங்க. மேல பிடிச்சிட்டு
முன்னோர்கள்
ஆடி மாசம் வழிபடுவான்னு கேக்குது உங்களை.
இது ஆடி மாசம் இது வரைக்கும் கும்பிடலைங்க.
கும்பிட்டது இல்லைங்களாம்மா சுவாமி?
முன்னோர்கள் தோஷம்
சரி,
மணாளனுக்கு சாடி இருக்குது.
அதான் சரி சரி புரியுது அண்ணனுக்கு.
உங்க வீட்டுக்காரருக்கு கணவர்.
சரி சரி
கணவர் கணவர்
முன்னோர்கள் சாபம் மணாளனுக்கு சாடி இருக்குது.
சரி சரி. முருகா முருகான்னு உன்னையவே நினைச்சிட்டு இருந்தாரு. அவருக்கே இப்போ ஒரு உடம்புக்குள்ள இப்படி ஒரு கஷ்டம் வந்துருச்சு.
அதுதான்
இனி சாமி கும்பிட்டு என்ன ஆகுதுன்னு அவரே மனசு சொல்ற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ அவர் உடம்புல என்ன பிரச்சனை என்ன ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. இப்ப எடுத்துட்டு இருக்கிறதுவே எடுக்கலாமா? டாக்டர் ஆப்ரேஷன்
நீங்க என்ன ஒண்ணு சொன்னாலும் நான் பண்றேன்னு சொல்லுங்க.
மணாளனை அழைச்சிட்டு வந்திருக்கலாம் இல்ல?
அவர் இங்க அங்க அந்த சன்னிதானத்துல ஆண்டி விழா சாமி.
வருவாருங்களா சாயந்தரம்?
சாயங்காலத்துக்குள்ள வேணா கூட்டிட்டு வரேன். இப்ப போய்
வந்தா அவர் திரேகத்தை தொட்டா என்னென்ன இதுன்னு நான் சொல்லிடுவேன்.
பார்த்துருவாரு. ஒரு அரை மணி நேரத்துல போய் கூப்பிட்டு வந்தீங்கன்னா வேணா என்னன்னு பாத்துருவாரு கண்ணு.
ஆமா,
நான் கூப்பிட்டு வரேன்.
ஆஹ் என்னன்னு சொல்லிடுவேன். அப்புறம் எதனால பிரச்சனை, எங்க போனா ஆனந்தமாகுங்கிறத எல்லாம் சொல்லிடுவேன்.
எங்க எங்க அப்பா தான் இல்லாம போயிட்டாரு. எங்க அண்ணனுக்காவது நல்ல விதமா கல்யாணமாகி என் பிள்ளைக்கு சீர் பண்ணணும். அதே தான் இப்ப நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். போராடி சீரையே நான் நிறுத்தி வச்சிருக்கிறேன். என் பிள்ளைக்கு அப்படி நடக்குமா? பெரிய போராட்டமா இருக்குது எனக்கு. அதுதான் எங்க அப்பா தான் இல்லாம போயிட்டாரு. எங்க அண்ணனுக்காவது நல்லபடியா கல்யாணம் நடக்கும். உங்ககிட்ட தான் இருந்தேன்.
ஏதோ ஒரு சாபத்தீடு புடிச்சிட்டு ஆட்டுது, மூணாவது தலைமுறையில இருந்து வருது,
சரிங்க சார்.
அப்படியே புடிச்சிட்டு ஆட்டுது, ஒவ்வொன்னா அழிக்குது, அழிச்சிட்டே வருது.
சரி சரி,
எது பிடிச்சாலும் ஆனந்தமா இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் அப்படியே சு சுளுமாடி அப்படியே எல்லாமே வெறு வெறுமனமா போகுது.
ஆமா அப்படித்தான் ஆகுது. எல்லாம் கூடி வர மாதிரி
நீங்க என்ன
ஆமா ஆமா, எல்லாமே ஜெயமாகற மாதிரிதான் இருக்கு.
வருது. ஆனா
உங்களை நம்பி வந்தாச்சுங்க சுவாமி.
ஆனா கூடி வரு கடைசியில பார்த்தா அது அப்படியே பானை உடைஞ்சு தண்ணீர் போற மாதிரி போகும்.
இப்போ உங்களை நம்பி வந்தாச்சு. எங்க அண்ணனுக்கு பண்றோம்.
நீங்க என்ன பண்ண சொல்றீங்க நாங்க பண்றதுக்கு தயாருங்க சார். சொல்லுங்க.
எங்க அண்ணனுக்கு நீங்க தான் சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு தரணும்.
தெய்வ குலதாய் வழிபாடு நிறைய வேணும்.
சரி
குலதாய் கொட்ட முப்பது நாளைக்கு ஒரு முறை செல்றது தவறக்கூடாது.
வண்ணா வண்ணா.
சரிங்க
முன்னோர்கள் தோஷம் நிறைஞ்சு கிடக்குது. முன்னோர்கள் வழிபாடு வருஷத்துல ஒரு முறை செய்யறது தவறக்கூடாது. புரியுதா தாயே? உன்ற தந்தைய சஞ்சலப்படுத்தின படுத்தினதே முன்னோர்கள் தான். புரியுதா? மூணாவது தலைமுறையில் நடந்தது இந்த தலைமுறையில பழி வாங்குது. இதெல்லாம் தெரிஞ்சு கரெக்டா தெய்வ வழிபாட்டுல வந்தாத்தான் முருகா முருகாங்கிறது உத்தமம் இல்லை. அழைக்கிறது மட்டும் உத்தமம் இல்லை, எப்படி அழைக்கிறீங்கிறது எனக்கு உத்தமம். புரியுதா? யாரு வேணாலும் முருகாங்களா, அதுக்கு வேண்டி நான் அழைச்ச உடனே நான் சொல்றதுக்கு அவன் எப்படி அழைக்கிறான், என்ன எண்ணத்தோட அழைக்கிறான், அதுதான் எனக்கு முக்கியம். புரியுதா? நிறைய மாற வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது. முருகனை பிடிச்சா ஜெயிச்சிடலாமுங்கிறதெல்லாம் காரணம் கிடையாது. எப்படி வழிபட்டால் ஜெயிக்கலாமுங்கிறது ஒரு கா வழிபாடு எங்கிட்ட இருக்குது. யாருக்குமே இந்த பாடம் கத்துக்குங்க. முருகனை பிடிச்சா நீங்க நல் நல்லா இருப்பீங்கிறது கருத்தல்ல, எப்படி பிடிக்கிறீங்கிறது என்னோட வழிபாடு. சரியா? அது ஒண்ணு கத்துக்குங்க. சரியாதாயே? இது பரிகாரம் நிறைய இருக்குது.
சரி
இதெல்லாம் செய்து வந்தாதான் வம்ச விருத்தி ஆகும். புரியுதா?
சரி சார்.
அதுல இருந்து நீங்க நிவர்த்தி ஆக முடியும்.
சரி.
சரி சார்.
இந்த கனிக்கு நீரிட்டு, இந்த கனிக்கு செந்தூர் மட்டும் கனிக்கு உயிர் கொடுத்தா நெத்தில நீரிட்டு நல்ல ஆனந்த வழிபாடு செய்யணும்.
வாங்க வாங்க கண்ணு, வாங்க. அப்படியே வாங்க, கையிலேயே வாங்க.
வழிபாடு செய்யறதுலயே உனக்கு தெரியும் என்ன அதுல ஆற்றல் இருக்குதுன்னு தெரியும். சரியா?
பூஜை வேலை. உங்க பேர் சொல்லுங்க.
இந்த கனி உன்ற மணாளனுக்கு வச்சு வழிபாடு சொல்லு.
இன்று மணாளனுக்கு இந்த கனி,
அடுத்தது கணவர், கணவர் அடுத்தது கணவர் கொண்டு
சரிங்க.
இந்த கனி போய் ஆறு நிமிஷத்துல வெளிப்போற மருந்து உள்போற வர இடத்துல வலதுபுறத்துல இது பூமாதேவிக்கு செலுத்திடும்.
கணி
சரி சரி.
வலதுபுறத்தில் பூமாதேவி செலுத்து கொடுங்க.
செஞ்சுட்டு வா, ஒவ்வொரு விரதத்துக்கு வா.
ம். சரிங்க.
நிறைய எப்படி சொல்றதுன்னே முடியாம இருக்குது.
சரிங்க.
கொஞ்சம் கொஞ்சமா தான் அந்த வழிபாடெல்லாம் கரெக்ட் பண்ணி பரிகாரத்தை எல்லாம் பண்ணி தீர்த்தா தான் நீங்க நிவர்த்தி ஆக முடியும்.
சரி. சரி.
இதெல்லாம் நிறைய முன்னோர்கள் தோஷம், குலதெய்வத்தை நல்லா வழிபடணும், தெய்வ வழிபாடு கரெக்டா பண்ணணும், நிறைய விஷயங்கள் தவிர்க்க வேண்டியது.
சரிங்க. சரிங்க.
நல்ல தெய்வ வழிபாடு வச்சுக்கோங்க. இந்த கனிக்கு ஏழு முகமா நீரிட்டு ஏழுமா செந்தேறு மட்டும் ஏழுமா உயிர் கொடுத்த நெத்தியில நீரிட்டு நல்ல ஆனந்த வழிபாடு செய்யி.
கனி வாங்க, கனி வாங்க. உங்க பேர் சொல்லு, உங்க பேர் சொல்லு.
காடி காடீஸ்வரி.
காளீஸ்வரி.
இந்த கனி இரண்டு நாள் இரண்டு பொழுது மாலை மாசம் நேரத்துல இந்த கனி பலிக்கடா கொடு, நான் பாதுகாத்து கொடுக்குறேன்.
ஞாயிற்றுக்கிழமை சுத்தி
நான்
அது பொண்ணு அமையணும் சாமி.
பூஜை செய்ய வேண்டும்.
முதல்ல அந்த மடிக்குச்சி கமைஞ்சாத்து இந்த மடிக்குச்சிக்கு அமையும்.
சரி சரி சரி
இந்த சின்னமான கம்சத்தை பெரியமான கம்மியம்னு சொல்றாருங்க.
சரி சரி சரி
முதல்ல அதை பாரு, வரணமையும், அப்புறம்தான் இரண்டாவது மடிக்குச்சிக்கு அமையும்.
சரி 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 சரி
புரியுதா மகளே? குலதாய் வந்து அதிகாலை தேவி வந்து விளையாடுற நேரத்துல உத்தரவு கொடுத்துட்டு போய்க்கிறா. சின்ன மடிக்குச்சிக்கு வரன் அமைச்சாச்சா பெரிய மடிக்குச்சிக்கு வரன் அமையும்.
சரி சரி
புரியுதா? கனி வச்சு நல்ல ஆனந்த வழிபாடு செய்ய சொல்லுவோம். கனிக்கு நீரிட்டு, கனிக்கு செந்தேருமிட்டு, கனிக்கு உயிர் கொடுத்து நெத்தில நீரிட்டு நல்ல ஆனந்த வழிபாடு செய்ய சொல்லு. நான் பாதுகாத்து
சரி சரி.
இந்த கணேசன்
மகம் வழிபடுறது.
சரி, இந்த அறிவுது நான் போய் கொடுத்தீங்க.
அரவிந்த்.
இன்னொரு மடிக்குச்ச
ஆஹ் இன்னொரு சின்ன மகன் சொல்லி பெரிய மகன் சொல்லி வினோத் பூஜை செய்ய வேண்டும்.
வினோத்.
நல்ல வழிபட்டாத்தான் இந்த காரிய தடையெல்லாம் நடக்கும்.
சரி
தாய் அலைங்கப்பா, ரொம்ப போராட்டமாப்பா வாழ்க்கையில.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
நிறைய தெய்வத்தை பிடிச்சிட்டேன், புடிச்ச விழுதெல்லாம் கையோடய வந்துருது. எது பல பலமான தெய்வம் வந்து உனக்கு எதுவும் செய்யல.
ஆமான்னு ஆமான்னு சொல்லுங்க, ஆமான்னு சொல்லுங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்,
புரியுதா? தெய்வத்துக்காகவே வாழ்ந்த, புரியுதா?
கண்டிப்பாக சார்.
தெய்வத்துக்காகவே வாழ்ந்த.
வாங்க வாங்க சார், வாங்க சார்.
இன்னைக்கு அந்த தெய்வம் என்னை கையுட்டுறதுன்னு நீ நினைக்கிற,
ஆமாம் சார், ஆமாம் சார்.
புரியுதா? எங்களை எல்லாரும் அப்படித்தான் சொல்லுவாங்க. தெய்வம் உடனே நாங்க வந்து செஞ்சுட்டால் தெய்வத்துக்கு அழகில்லப்பது.
சரி.
புரியுதா மகனே? நின்னுதான் செய்வோம்.
சரிங்க சார்.
உள்ளன்போட நீ பண்ணிட்டு இருக்கிற, அதுல எந்த மாற்றங்களும் இல்லை. நீ செய்யற செயலுக்கும் தெய்வத்துக்கு வழிபாடு செய்யறதுக்கும் தெய்வத்தை வழிபாடு வட்டதுக்கும்
சரி
அர்த்தம் பிறந்துடும்.
சரி சாமி.
அதனாலதான் இங்க வந்திருக்கு. குலதாயி அதிகாலையில வந்து எனக்கு சேவை வந்து விளையாடுற நேரத்துல உத்தரவு கொடுக்கல. மூணு நிமிஷத்துல கூன்ற குலதாய் வந்துட்டா.
ஆமாங்க சாமி, ஆமாங்க.
ஆமாம் சாமி.
புரியுதா மகனே? மூணு நிமிஷத்துல உன்ற குலதாய் வந்துட்டா. வந்து போராட்டத்துல இருக்கிற மகனை அழகப்பா பாதுகாத்து கொடுன்னு சொன்னான்.
சரி சரி
புரியுதா? இந்த கணிக்கு ஏழு முகமா நேரிட்டு எல்லாம் ஆனந்தமா சொல்லி அனுப்பி வைங்குதாயே. இதெல்லாம் அறியாத மக்கள் கனி எப்படி வழிபடணும், கனி வச்சுதான் அடுத்த விரதத்தை மட்டும் உனக்கு வழிபாடு.
சரிங்க சாமி, ஆகட்டும் சாமி, ஆகட்டும் சாமி.
கனிக்கு ஏழு முகமா நீரிட்டு ஏழுமா செந்தூர் மட்டும் ஏழுமா உயிர் கொடுத்து நெத்தியில நீரிட்டு நல்லா ஆனந்த வழிபாடு செய்யணும்.
பூஜை செய்ய வேண்டும். கணவர் பூஜை செய்ய வேண்டும். மனைவி பூஜை செய்ய வேண்டும்.
இந்த கனி வாகனத்துக்கு வச்சுக்கோ, நீ
சரி
கணவர் வாகனம், மனைவி பூஜை செய்ய வேண்டும்.
வாகனத்துக்கு வச்சுக்கிறது. ஒவ்வொரு விரதத்துக்கு நீ ஓடோடி வரணும்.
கணவர் வாகனம்.
நீ வழிபட்ட தெய்வம் அழகப்பனை நோக்கி போன்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்துதான் நீ இங்க வந்திருக்கிற.
வேலை பிடிங்க, வேலை பிடிங்க.
ஆமாம்
போராட்டமா நீ நினைக்காத, நீ ஜெயிக்க வச்சு கொடுக்கணும். புரியுத மகனே? உன்னை வாழ வச்சு கொடுக்கறேன்.
சரிங்க சுவாமி.
சரி,
சாமினா நல்லா பண்ணுறா சாமி. மனசார பண்ணுறேன் நான். எல்லா சாமி எல்லா சாமிக்கும் பண்ணிட்டு இருக்கேன் சாமி.
உனக்கு அதுக்கு அது
அதுக்குத்தான் உங்க இவர் விட்டு உங்களை வர வச்சு இந்த தெய்வங்க.
வரவழைச்சிருக்கிறார். புரியுத மகனே? இதுக்கெல்லாமா பாக்கியம் கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியா இருக்கிறாங்க. அது என்னாலதான் முடியும் வாங்கி கொடுக்கறதுக்கு, அவினால முடியாது.
சரிங்க சார். சரிங்க சார்.
சரியா?
சரிங்க சார்.
என்ன பாக்கியம் கேட்கறையோ ஒவ்வொரு விரத்துக்கு அவங்க உத்தரவாதம் கேட்டு உனக்கு அந்த பாக்கியத்தை நான் முடிச்சு கொடுப்பேன்.
சரிங்க சார்.
சரியா மகனே? யாம இருக்க பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம்.
சரிங்க சொல்லுங்க.
இரண்டு நாள் இரண்டு பொழுது மாலை மாசம் நேரத்துல இந்த கனி பழிக்கடா கொடு.
உங்க கணினியில எழுதி இருக்குது.
குலதாய் வராம இருக்கிற அழகாயே
உங்க குலதாய் படியேற இருக்குது. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி சொல்லுங்க சுவாமி.
இந்த கனி வச்சு வலது கரத்துல வச்சு ஒரே ஒரு ஆறு நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் அமரு.
சிவன் நந்தி உங்க குலதாய் வந்து இங்க வராம இருக்குது.
குலதாய் வந்தோன்னா அழைக்கிறேன் நான்.
அந்த நந்தி முன்னாடி இருக்காரு.
வந்தோடனே நான் உனக்கு அழைக்கிறேன்.
காலேஜ்ல இருந்துட்டாரு சார். இந்த தம்பி கேட்டா நீ அடுத்து கேட்டுக்கலாம். சாரி.
குலதாய் வந்திருந்த அதிகாலையில
சரிங்க.
உத்தரவு உனக்கு கிடைச்சிருக்கும்.
நாங்கள் மனைவி குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்.
வந்துட்டேன், உத்தரவு கொடுத்துட்டா.
ஆமாம், போன போன வாரம் போயிட்டு வர சொன்னீங்க, முடிஞ்சால் போயிட்டு வான்னு சொல்லி.
ஆஹ் அங்க ஒண்ணு பாதுகாப்பால் நல்லா இருந்தது இல்ல, அத்தனை பேரும் இருந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம், பூசாரி இருந்தார். ஆ சீக்கிரமாக ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிச்சு.
ஆனந்தமா பண்ணிட்டு வந்துட்டு
கனி பிடிச்சிருக்காங்க.
உத்தரவாதம் கொடுத்துட்டு தான் வந்தா. எத்தனை விரதம் சொல்லி இருந்தா லட்சுமி வாக்கி வர்றதுக்கு?
ஆஹ் ஏழு விரதம் சொல்லியிருந்தீங்க சுவாமி.
ஏழு சஷ்டி சாமி, ஏழு சஷ்டி.
ஏழு விரதம்.
போன சிஸ்டர்ல நீங்க ஏழு, அதுக்கு முன்ன சிஸ்டருமே ஏழு விரதம் சொல்லியிருந்தீங்க சுவாமி.
இன்னும் ஆறு விரதம் இருக்குது.
இல்லை, நாலு முடிஞ்சு நாலு முடிஞ்சுது.
சரிங்க சாமி. போன சிஸ்டர் நாலு முடிஞ்சுதா?
ம்.
மூணு விரதம் தான் இருக்குது உத்தமமாய்க்கு.
ம்.
தாயே வந்து சொன்னா, குலதாய் வந்து உத்தரவு சொன்னா, மூணு விரதத்தில் லட்சுமி வாக்கி அமைச்சிருவேன்னு சொன்னா. அந்த தாய் தான் வந்து சொன்னா. நல்லா அருள் கிடைச்சிருக்குது. அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீ சென்று வந்ததுக்கு அப்புறம் இங்கேயே வந்து உத்தரவாதம் கொடுத்துட்டு போனான். உம் கொஞ்சம் கோபத்தோட தான் இருந்தோம், புரியுதா?
ம்.
நல்லா ஆமா, லட்சுமியாட்டம் வளர்த்திட்டாங்க.
ம்.
நல்லா லட்சுமிக்கு அதிபதியா வளர்த்தி பொண்ணாட்டம் வளர்த்தி கொண்டு வந்து இப்போ வந்து இப்படி ஒரு இடத்துல கொண்டு வந்து சிக்க வைக்கிறோம் அப்படி என்றால் அவங்களுக்கு அறியாம இருந்தாலும் குலதாய்களுக்கு வந்து சஞ்சலப்பங்கள் வரும். குலதாய்களுக்கு வந்து அந்த ஆக்ரோஷம்ங்கிறது தடுத்து நிறுத்துவாங்க. புரியுதா? அதுக்காகத்தான் அந்த இடத்த சென்று வர சொன்னது. என்ன இருந்தாலும் தப்புக்கள் செய்வது மனுஷர்கள், மன்னிக்கிறது கடவுள். அதனால குலதாய்கிட்ட போய் உத்தரவாதம் கேட்டு என்ன தப்பு தவறு இருந்தாலும் மன்னிச்சுக்கணும்னு உத்தரவாதம் கேட்டு வந்துக்கிற மூணு விரதத்துல முடிஞ்சிரும், நீ ஜெயிச்சுக்கலாம், அமைஞ்சிரும். மூணு விரதத்துக்குள்ளேயே உனக்கு அந்த இடத்துல இருந்து உனக்கு வாக்கு வரும், நீ போய்க்கலாம். சரியா? இந்த கனி வச்சு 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 வழிபடு. மூணு வருடத்துக்குள்ள நீ நிலையான லட்சுமிக்கு வந்துரும்.
போச்சு கொண்டாடு கொண்டாடு போச்சு.
இது மனைவிக்கு கனிக்கு நீரிட்டு, கனிக்கு செந்தீர் மட்டும், கனிக்கு உயிர் கொடுத்து நெத்தியில நீரிட்டு நல்ல ஆனந்த வழிபாடு செய்ய. இந்த கனி திரேகத்துல இட்டுக்கும்.
இது கனி
இந்த கனி உடனே அழைப்பதில் வந்தா இந்த கனிக்கு நீரிட்டு கனிக்கு செந்தீர் மட்டும் கனிக்கு உயிர் கொடுத்து உடனே இந்த கனியோட போயிடணும்.
சாப்பிட இன்றைக்கு போகும்போது
பண்ணி
சரியா? எந்த நேரத்துல வேணாலும் அழைப்பதில் வரும். கனி உயிரோடு உயிரோடு அன்னாடுமா உயிர் கொடுத்து கொடுத்து வச்சிருக்கோன்னு
இன்றைய
இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி ஒருத்தவங்க இப்போ வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
கேளுங்க.
நடக்கு. நீ போல அந்த இடத்துல
நான் ரெண்டு நாளைக்கு தான்
செல்லும்போது கனியோடு செல்ல வேண்டும்.
போல மகனே. சரியா? எந்த நேரத்துல வேணாலும் உனக்கு அழைப்பு வரும். மூணு விரதத்துக்குள்ள உனக்கு அழைப்பு வரும். இந்த கனியை அனுதினமே கனிக்கு நீரிட்டு செந்தேர் மட்டும் உயிர் கொடுத்து வச்சிருக்கோன்னு அந்த நேரத்துல கனிக்கு உயிர் கொடுத்துன்னு உயிராக மாட்டேன்.
டெய்லியுமே நான் பண்ணிட்டு தான்
பண்ணிட்டு இருந்து எந்த நேரத்துல நான் அந்த இடத்துல இருந்து அழைக்கிறாங்களோ அந்த நேரத்துல அழைச்ச உடனே டக்குன்னு எடுத்துட்டு போயிடணும். மூணு விரதத்துல உனக்கு அமைப்பு ஆனந்தமா இருக்குது, நீ ஜெயிச்சுக்கலாம். நாம இருக்க பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம். ஆனந்தமா போய் நில நிலையா நிப்ப. நீ பேரும்புகளோட வாழக்கூடிய பாக்கியமெல்லாம் இருக்குது.
சரி.
நிலைய போய் ஆமா நிலைய வாழ்ந்துட்டு தாயோட சன்னிதானத்துக்கெல்லாம் ஏத்துக்கூடிய பாக்கியமெல்லாம் இருக்கு.
அதுக்காக தான் இந்த ஊருக்கே நான் வந்திருக்கேன் போல பழனிலேருந்து.
அதுக்கு உத்தரவாதம் நான் கொடுத்துட்டேன். குலதாய் கிட்ட சொல்லித்தான் அனுப்பிக்கிறேன். சரியா? நிலையான லட்சுமி கொடுத்துட்டு தாய பிரியாத வரத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லி வச்சிரு. சரியா? யாம இருக்க பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம், ஆனந்தப்படுத்தி கொடுக்கணும்.
அம்மா அப்பாவுக்கு எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாகவே இருக்குது. இங்கே வந்த பின்னாடி இங்கே வந்த பின்னாடி தான் அந்த இதே இருக்குது.
கனி வச்சு
ரொம்ப அது என்னென்னு தெரியல. இந்த ஒய்ஃபுக்கும் அவங்களுக்கும் சில விஷயம் நாங்கள் எவ்வளவு தூரம் இதாக உண்மையாக இருந்தாலும் அவங்க வந்து சில விஷயங்கள் எங்களை தப்பாக தான் பார்க்குறாங்க. அது எங்களுக்கு அது மட்டும்தான் கஷ்டம், வேறு எந்த கஷ்டமுமே இல்லை இப்போதைக்கு. நான் புரிஞ்சுக்க மாட்றாங்க. அதனால என்னன்னு தெரியல.
ஆமாமா இல்ல மகனே, மகனே ஒரே ஒரு வார்த்தை சொல், எனக்கே பிடிக்காது, புரியுதா?
எங்கள் அம்மா அப்பா
ஓயாம தெய்வ வழிபாடு வச்சுட்டு பார்த்தியா, உன்னை எனக்கு விட முடியல. இல்லை என்றால் தூக்கி வீசி இருந்தால் எங்கேயோ போய் விழுந்திருப்பீங்க, எந்திரிக்கவே முடியாது, வேலை கிடைக்காது, குழந்தை பாக்கியம் கிடைக்காது, எத்தனை சஞ்சலப்பத்துக்கு ஆளாக்கி இருப்பீங்க.
ஆமா சாமி.
செஞ்சாலும் செஞ்சு தெய்வத்தை கட்டியா பிடிச்சிட்டேன். அதனால பத்து மாசம் சுமந்து உதரத்தில் உருவாகி, புரியுதா மகனே? ஒவ்வொரு நாளும் உங்க உதரம், புரியுதா, அந்த திரேகத்துல தாய்க்கு இருக்கிற திரேகத்துல நூறு கிராம் உதரம் உங்களுக்கு வருது. அப்ப ஒரு நாளைக்கு பத்து மாசம் உங்களை பெத்து வளர்த்தில் எத்தனை கிராம் உதரம் அவையத்துல இருந்து உங்க திரேகத்துக்கு வருது. அவிலவே இன்னைக்கு பகையாக்கு எதிரியாத்தான் நினைக்கிறீங்க.
நாங்கள் நினைக்கல, அவங்க அவங்க தான் கல்யாணம் பண்ணி வச்சதே எங்களுக்கு.
பண்ணி வச்சது ரெடி.
இருந்தாலும் அவங்க ஒரு மாதிரி ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. அது ஒன்று தான் கவலை.
இல்ல இல்ல பண்ணி வச்சது ரெடி மகனே. இருந்தாலும் அந்த பாச பிணைப்புங்கிறது ஒரு பக்கம் வர்ணமிச்சா நடக்கிறது வேற, ஒரு பக்கம் வர்ணமிச்சா பிரியறது வேற.
ஆமாம், அதுதான் உண்மை.
இதை வச்சு நீ ஆனந்தப்படுத்திக்க, அதனால வேறுபாடுகள் வருதுன்னு நான் சொல்றேன், புரியுதா?
அதுதான் உண்மை. அதான் அது கொஞ்சம் மாற்றி கொடுங்க.
அதனால ஆமா, என்ன இருந்தாலும் நீ தஞ்சமா போயிரு.
அதான் போயிட்டுருக்கு,
அப்பனமா தானே கண்ணு, எது
ஆமா
அப்படித்தான் போயிட்டுருக்கு.
பேசினாலும் பொறுத்துப்போ.
ஆஹ் ஆமா இல்ல ஆமா எத்த ஆமா
அதுதான் இப்போ வரைக்கும் அப்படிதான் போயிட்டு இருக்கு. அதுதான் தாங்க முடியல. வேற அவங்களால தான் நான் அழுகிறேன், யாருனாலையுமே அழுகிறது இல்லை.
இது நீதான் தஞ்சமா போய்க்கணும் போய்க்கணும் போய் பார்த்துக்கணும், எல்லாம்
அதுதான் கஷ்டம்.
சரிப்பா சரிப்பா சரிப்பா
பண்ணிக்கணும். நான் யா- நான் இருக்கிற கவலைப்படாதீங்கிற ஆறுதல் வார்த்தை நீ சொல்லிடணும். யார் வந்தாலும் உங்களை நான் மறக்க மாட்டேன். மாறிடுவானோ, மகன் இல்லாம போயிருவானோ, என்னை என்னை விட்டு அத்தனை தூரம் போயிட்டானே அப்படிங்கிற எண்ணங்கள் எந்த தாய் தந்தைக்கும் வந்துடும். அதுக்கு ஆறுதல் நீ தான் சொல்லணும், சரியா? யாமருக்கு பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம், ஆனந்தப்படுத்திக்கோ.
வாகனு வாகனு வாகனு.
படி ஏறணும் மகனே.
சரி சரி.
தாய் தாய் கூட கூட சொல்லியிருப்பேனே, ஏன் தாயே
ஆமா சாமி சொன்னேங்க சுவாமி. அக்கா உங்களோட சொன்னா அப்படின்னு கேக்குறப்ப ஏன் கூட சொல்ல உங்களோட.
இங்க வந்து நித்திர போனவங்களுக்கு தாய் அதிகாலையில் நான் வந்து படி ஏறினேன்னு சொன்ன சொல்லிட்டேன்.
ஆமா சாமி, ஆமா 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 ஆமாங்க. நீங்க நாங்க எல்லா வீட்டுக்கும் ஆமா ஆமா ஆமாங்க சொன்னீங்க சாமி சொன்னீங்க.
உம்
அதுல ஒரு மகன் வந்து கொஞ்சம் ஆமா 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 ஆமாங்க சுவாமி, ஆமாங்க வாங்க ஆமாங்க படி ஏறுனீங்க சொன்னீங்க சுவாமி சொன்னீங்க.
ஆஹ் அது இதுலோட மகன் தான், இந்த மகன் தான். மூணு பேரும் படி ஏறணும், மூணு பேரு படி ஏறுனாங்க. ஏறி வர நேரத்துல உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை அமைச்சு கொடுக்குறேன்னு உத்தரவாதத்தை கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். மூணு விரத்திலேயே நாலு விரத்திலேயே ஒரு உத்தரவாதம் நடக்கும்.
இப்போ நான் பா பார்த்துட்டு வந்தது அமையுமா சாமி? அமையாது.
உத்தரவாதம் இருக்குது,
அமையுங்கிறார் சாமி.
உத்தரவாதம் இருக்குது, சரியா? போன விரத்துல மூணு பேருமே வந்து படியேறணும். யார் வீட்டுக்குமே அது உத்தரவு இருந்தா தான் படி ஏறுவு, இல்லைன்னு ஏற மாட்டோம். புரியுதா மகனே? திருச்செந்தூர் அப்ப திருப்பதி வெங்கடாச்சலபதி நானும் மூணு பேர் படி ஏறினா உன் பட்டிக்கு ஒரு உத்தரவாதம் இருந்தது, உனக்கு ஒரு வரன் அமைய வேண்டியது உத்தரவாதம் இருந்தது, அதுக்கு தான் மூணு பேர் படி ஏறுனா ஏறி வந்து அதிகாலையிலே தாய் கூட நான் சொன்னேன். புரியுதா? நெத்திரியில வந்து இந்த மகனோட பட்டி ஏறுனா ஒரு உத்தரவை கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். அந்த உத்தரவை அதாக இருக்கலாம். சரியா மகனே?
பார்த்துட்டு வந்தது தானே சாமி? இல்லை.
ஆமா, ஆனந்தப்படுத்தலாம். இந்த கணிக்கு நீரிட்டு, இந்த கணிக்கு செந்தூர் மட்டும், இந்த கணிக்கு உயிர் கொடுத்து அந்த நெத்தியில நீரிட்டு நல்லா ஆனந்த வழிபாடு செய்யணும்.
செய்ய வேண்டும். கொண்டாங்க.
இந்த கனி திரேகத்துல வச்சுக்கணும், இந்த கனி வாகனத்துல வச்சுக்கணும், இந்த கனி வாகனத்துல வச்சுக்கணும்.
உடம்பில் வைக்க வேண்டும்.
புரியுதா மகனே?
அடுத்தது வாகனம்.
ஒவ்வொரு விரதத்துக்கு வரணும், வரம் நினைச்சு கொடுக்கட்டுங்கிறதுக்காக தவறிக்க கூடாது. நிறைய விஷயங்கள்ல சஞ்சலப்பத்தை விட்டு உனக்கு அந்த வரனை அமைச்சு கொடுக்கலாம்னு குலதாய்கிட்ட உத்தரவாதம் கேட்டிருக்கிற. நீ போய் ஆனந்தப்படுத்திட்டு.
மரங்கும் சரி.